ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம muttonkozhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதில் வந்து நம்ம மசாலா எல்லாமே வறுத்து தான் அரைச்சி வைக்க போகிறோம் குழம்பு. ஸோ அதனால் இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
பொருட்கள் பார்க்கலாம். 1/2 கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 7-8 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இது பார்த்திங்கன்னா வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் வரும் தேங்காய், அந்தளவுக்கு கீறி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 5 பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அப்புறம் அதிலே சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு 4-5 கருவேப்பிலை, 2 ஸ்பூன் வரமல்லி, 1 ஸ்பூன் சீரகம். நான் நல்லா காரமாக வைக்க போகிறேன், அதுக்காக 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் எடுத்தாலும் ஓகே தான். 5 காஞ்ச மிளகா.
இப்போ முதல்ல நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் குழம்பு வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ட்ரை ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கருகாமல் வறுத்துக்கலாம். இது இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. நம்ம இதை வந்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தேங்காய், கருவேப்பிலை, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க ஸ்பைசஸும் போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். இன்க்ரீடியண்ட் எடுத்து வைக்கும்போது தக்காளி எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ ஒரு மீடியம் சைஸில் தக்காளியும் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்சதும் அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் அதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். முழுசாக தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் லைட்டாக வதங்கினதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இருக்கும். ஒரு சின்ன பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். மட்டனை வதக்கிறதுனால அந்த வெங்காயம், தக்காளி, பட்டை கிராம்பு, ஏலக்காய் அதில் உள்ள வாசனை நல்லா மட்டனில் இறங்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம ட்ரை ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் தேங்காய், வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா மையாக அரைச்சிக்கணும். இதை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் இந்த மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சிலே ஊற்றி தண்ணியை அதை அலசி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நான் கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. காரம் இருக்காது, பட் வந்து நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக தான். திரும்பவும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு இதை வந்து 7லேருந்து 8 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 8 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து muttonkozhambu நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக காரசாரமாக நம்மளுக்கு வந்து muttonkozhambu ready ஆகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்து வேறொரு ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். பாய்.